இன்று நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம் முந்திரி பருப்பின் மகத்துவம். இதயத்திற்கு ஆரோக்கியமான முந்திரி கொழுப்பு அமிலங்கள் உள்ளதால் கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்கச் செய்கிறது. அமேசான் காடுகளிலிருந்து போர்த்துகீசரால் கண்டுபிடிக்கப்பட்டு உலகம் முழுவதும் பரப்பப்பட்ட முந்திரி பருப்பின் ஆற்றல். ஆன்டி ஆக்சிடென்ட், தாது உப்புக்கள் மற்றும் வைட்டமின்கள் உள்ளன. சத்துக்கள் பலன்கள். மிக அதிக அளவில் ஆற்றலை அளிக்கக்கூடிய நூறு கிராம் முந்திரியை சாப்பிட்டால் ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று கலோரி கிடைத்துவிடும். மேலும் இதில் கரையக்கூடிய நார்ச்சத்தும் உள்ளது. இதயத்திற்கு ஆரோக்கியமான முந்திரியில் மொனோசாச்சுரேட் கொழுப்பு அமிலங்கள் உள்ளதால் கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்கச் செய்கிறது. இதனால் இரத்த குழாயில் கொழுப்பு படிந்து மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பாதிப்புகள் ஏற்படாமல் தடுக்கிறது. முந்திரியில் பொட்டாசியம், தாமிரம், இரும்பு, மக்னீசியம், துந்தநாகம் உள்ளிட்ட தாது உப்புக்கள் நிறைவாக உள்ளன. இதில் வைட்டமின் பி அஞ்சு, பி ஆறு உள்ளிட்ட நிறைவான சத்துக்கள் உள்ளன. அதிலும் குறிப்பாக நூறு கிராம் மரமுந்திரியில் சைபர் தசம் நூற்றி நாற்பத்தி ஏழு மில்லிகிராம் அளவுக்கு வைட்டமின் பி ஆறு உள்ளது. இதில் ஒரு நாள் தேவையில் முப்பத்தி ரெண்டு சதவீதமாகும். இந்த ஊட்டச்சத்து குறைபாட்டால் ஏற்படக்கூடிய அனிமியா உள்ளிட்ட நோய்கள் வராமல் தடுக்க உதவுகிறது. ஒரு நாளைக்கு மூன்று முந்திரிகை பருப்பு என்ற வீதத்தில் சாப்பிட்டு வாருங்கள், உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். நமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.